அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீன ராசி. 12 ராசிகள்லேயே நிறைவான ராசியாக வருவது தான் நம்மளுடைய மீன ராசி. குருவின் கரத்துவம் பெற்ற ராசி அப்படின்னா நம்மளுடைய மீன ராசியை தான் சொல்லலாம். தூய்மை வாய்மை மிக்கவர்களாக இவங்க எப்பவுமே இருப்பாங்க. இந்த மீன ராசிக்காரங்க பலம் மிக்கவங்க அப்படின்னே சொல்லலாம். சிறந்த வாதிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். நியாயத்திற்காக கடினமாக வாதிடக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்களை பற்றி அதிகம் கவலைப்படாமல் எது அவங்களுக்கு கரெக்டுன்னு படுதோ அதுக்காக வாதிடக்கூடியவங்களா நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. மீனராசிக்காரர்களுடைய பலவீனம் என்னன்னா மிகவும் நல்லவர்களாக இருப்பாங்க. நல்லவர்களாக இருப்பாங்களே ஒழிஞ்சு வல்லவர்களாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் அவங்களால முடியாது. இதனால் வாழ்க்கையில் பல விஷயங்களை இவங்க இழந்திருப்பாங்க. இருந்தாலும் இது நாள் வரைக்கும் நம்ம இப்படியே இருந்துட்டோம், இனியும் இப்படியே இருந்துட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் பெரும்பாலும் கூறக்கூடியவங்களா நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த மீன ராசிக்காரங்க நிறைய நண்பர்கள் வைத்திருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஆனால் யாருமே கரெக்டான ஒரு ஹெல்ப்பு அப்படின்னு போய் நின்னோம்னா உதவி செய்யக்கூடியவங்களா எந்த நண்பர்களும் இவங்களுக்கு கரெக்டாக அமைய மாட்டாங்க. அதே மாதிரி உறவினர்கள் வகையிலும் அப்படி தான். ராசிக்காரங்க எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்தாலும் இவங்களுக்கு ஒரு உதவி அப்படி ஹெல்ப்பு அப்படின்னு போய் நின்னாங்கன்னா யாரும் வந்து இவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த மீன ராசியில் பிறந்த மாணவ மாணவியர்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வருவாங்க. பெரும்பாலும் மீன ராசிக்காரங்களாக இருக்கிறவங்க மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. கட்டுப்பட்ட தொழில் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக அமையும். ஆசிரியர், யோகா மாஸ்டர், ஆன்மீகம் சொற்பொழிவாளர் இந்த மாதிரி இதெல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு ஒரு சாதகமான பலன்லாம் கிடைக்கும். அதே மாதிரி விவசாயம், கால்நடை பணிகளும் இவங்களுக்கு ஏற்ற தொழில் தான். கல்வி நிலையங்கள் அமைக்கிறது, கல்வியில் ஏதாவது எஜுகேஷன் சம்மந்தமான ஒரு ஃபீல்டில் போகிறது எல்லாமே இவங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கதாசிரியர், கேமராமேன் இந்த மாதிரி பணிகளும் இவங்களுக்கு ஏற்ற பணிகளாக தான் அமையும். இந்த மீன ராசிக்காரங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா சிவபெருமான். சிவபெருமானும் தட்சிணாமூர்த்தியும் வழிபட்டுக்கிட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக இவங்களுடைய வாழ்க்கை படபடன்னு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வரும். இவங்களுக்கு ஏற்ற நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். இவங்க வந்து ஒரு 27 வயதுலேருந்து ஒரு 40 வயதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் வீடு, மனைவி, மக்கள் இந்த மாதிரி ஒரு செட்டிலான ஒரு அன்பராக நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. நீங்கள் உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் மீனராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த 27லேருந்து 40 வயசு வரைக்கும் ஒரு அளவுக்கு செட்டிலாக இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மீன ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் என்பதனாலே இவங்க பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வசதிகளோடு இருக்கக்கூடியவங்களா மீனராசி அன்பர்கள் ஓரளவுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ஒரு குழந்தைத்தனமானவங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள்ல எதையாவது ஒன்று செய்துட்டு போய் ஒரு சிக்கலில் மாட்டிக்கூடக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த மீனராசிக்காரங்க எவ்வளவு விரைவாக ஒரு கிட்ட பழகுறாங்களோ அவ்வளோ விரைவாக அவங்கள விட்டு விலகவும் செய்வாங்க. அதே மாதிரி இந்த வாக்கு வன்மை இதிலெல்லாம் டக்குன்னு போய் தலையிட்டுருவாங்க. அதனாலேயே பல பிரச்சனைகளையும் இன்னல்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமைஞ்சிடும். அதே மாதிரி இந்த மீன ராசியில் பிறந்த பெண்கள் வந்து ஓரளவுக்கு அதீத புத்திசாலிகளாக கொஞ்சம் இருப்பாங்க. அதே மாதிரி தங்கள் எந்த பிரிவையும் சேராத ஒரு தனி பிரிவை அவங்க தெரிவாங்க. மற்றவங்க முன்னாடிலாம் பார்க்கும்போது அவங்க கொஞ்சம் வித்தியாசமாக எல்லாரும் யோசிக்கிற மாதிரி யோசிக்காமல் கொஞ்சம் வித்தியாசமாக யோசிக்கக்கூடியவங்களா நம்மளுடைய மீனராசி பெண்கள் இருப்பாங்க. மீனராசியில் பிறந்த ஆண்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய ஜாதகத்தில் சூரிய நிலை காரணமாக இவங்களுடைய தந்தை கிட்ட அடிக்கடி வந்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சண்டைகளையும் போடுற மாதிரியே இவங்களுக்கு அமைஞ்சிரும். அது இயல்பாகவே இவங்க தந்தை மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. இருந்தாலும் சில டைமு அவங்க ஒரு தந்தைக்கிட்ட அதிகம் வாதிடக்கூடியவங்களா நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரத்தில் எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் நிகழ இருக்குது, ஏதாவது இந்த 15 நாள்லையாவது நான் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குமா, அல்லது எந்த கடவுளை வழிபடணும், இந்த 15 நாட்களும் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு, அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆகஸ்ட் மாதத்தில் அடுத்து வருகின்ற 15 நாட்களும் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆகஸ்ட் மாதம் மீன ராசிக்காரங்களை கிரக நிலையை வைத்து பார்க்கும்பொழுது தொழிலில் வேலை சம்மந்தமான சின்ன சின்ன புதிய விஷயங்கள்லாம் இந்த டைமு நீங்கள் கையாளுவீங்க. அதனாலேயே நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நாட்களாக அடுத்து வரும் 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. இதன் மூலமாக நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சியில் நீங்கள் இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி குடும்பத்துடன் எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கோ அல்லது சுற்றுலா தலங்களுக்கோ சென்று வருவதற்கான வாய்ப்பெல்லாம் நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியை தரும். அதே மாதிரி ரொம்ப அமைதியாக இதை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி கடந்த சில மாதங்களாகவே ஒப்பிடும்போது இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்தே உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்தே தெரிஞ்சிருக்கும். இந்த மாதத்தில் ஸ்டார்டிங்லேருந்தே ஓரளவுக்கு வருமானமும் இருந்திருக்கும். இப்போ அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே சிறப்பாக இருக்குது. தேவையில்லாத சின்ன சின்ன விரயங்களும் கொஞ்சம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை கூட நீங்கள் சுப செலவுகளாக மாற்றிக்கிறது ரொம்பவும் நல்லது. இடம் வாங்குறதோ அல்லது மனை ஏதாவது வாங்குற மாதிரி இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கள் வாங்குறது ரொம்பவும் நல்லது. இந்த ஆகஸ்ட் மாதம் மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு முழுவதுமே ஏற்படக்கூடிய சின்ன சின்ன நெருக்கடிகள்லாம் கொஞ்சம் குறையிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. மன அழுத்தம், மன குழப்பம், இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அப்பப்போ வரும். இதற்கு தியானம் போன்ற உடற்பயிற்சியெல்லாம் செய்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே ராசிக்காரர்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாட்களாகவே அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே இருக்கும். குடும்பத்திலோடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுவீங்க. வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. தொலைதூர பயணம் எங்கேயாவது செல்வீங்க. ஆனால் தொலைதூரம் பயணம் செல்லும்போது கொஞ்சம் சிக்கலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. அதே மாதிரி காதல் திருமணம் செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு ஏற்ற மாதம். வீட்டில் பர்மிஷன்லாம் கேட்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் கேளுங்க. உங்களுக்கு அனுகூலமான பதில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்டிங்லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்திருக்கும். அதே மாதிரி வசிக்கும் இடத்துலையோ அல்லது சொந்த ஊர்லேயோ அல்லது வெளியிலையோ வெளி மாநிலங்களுக்கோ எங்கேயாவது செல்வதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைத்திருக்கும். அப்படி கிடைக்கலங்கிற பட்சத்தில் அடுத்து வருகின்ற 15 நாட்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய செல்வாக்கு இந்த வாரம் நல்ல சிறப்பாகவே இருக்குது. தொழிலெலாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாத பிற்பகுதியில் வந்து அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு அரசு சம்பந்தமான ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பணி நியமனம், பணி நிரந்தரம் இதெல்லாம் ஆகாமல் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த டைமில் அது பணி நிரந்தரமாகறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த அடுத்து வருகின்ற 15 நாட்களுமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதுலையாவது முதலீடு செய்யலாம், புதிதாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு இந்த காலம் ஒரு அற்புதமான காலம். இந்த டைமு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுற தொழில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சியில் இந்த வாரத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வருமானமும் படிப்படியாக உயரும். முதலீடு செய்கிற தொழிலை மட்டும் மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசித்துட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் முதலீடு செய்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பங்கு சந்தையெல்லாம் பணம் போடுறதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா திடீர்னு சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரி இருந்ததுன்னா ஓகே. அதே மாதிரி பங்கு சந்தையில் போடுறதுக்குள்ள கொஞ்சம் யோசித்து போடுறது ரொம்பவும் நல்லது. இந்த மாத கடைசியிலே ஒரு விதமான நெருக்கடியை நீங்கள் உணர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதன் வக்கரகம் அடைந்திருப்பதனால உங்களுடைய குடும்பத்திலேயோ அல்லது தாயார் வழி உறவுகள்லையோ அல்லது தாயாருக்கோ அல்லது வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி அவங்களுடைய குடும்ப விஷயமா கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க மீனராசி அன்பர்களே. அதே மாதிரி உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளும் இந்த மாதத்தில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. உடல் உபாதை ஏதாவது இருந்தது அப்படின்னா உடனடியாக மருத்துவர் அணுகி அதற்கான ஒரு நல்ல தீர்வு பெறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே ஒரு அளவுக்கு சாதகமான பதிலும் வருமானமும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது என்றாலும் வீண் விரயங்கள் கொஞ்சம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நிலம் வாங்குறது, வீடு, அதாவது தங்க நகையில் முதலீடு செய்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் நல்ல பலனை பெற்றுத்தரும். அதே மாதிரி பங்குச்சந்தையிலலாம் கொஞ்சம் போடுறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. செயலில் ஈடுபடுறதுக்கு முன்னாடி உங்களுடைய குடும்ப உறவுக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்துட்டு நீங்கள் முதலீடு செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.